வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளரை மைத்ரிபால சிறிசேன தன்னிச்சையாக தீர்மானிக்க முடியாது, தயாசிரி ஜெயசேகர ஆவேசம். அரசாங்கத்தின் தீர்மானங்களை நிறுவனங்கள் மீற முடியாது, வடிவேல் சுரேஷ் ஆவேசம். அக்குரணை பிரதேச சபையினரின் அசமந்த போக்கு வெடித்த போராட்டம். ஜனாதிபதியின் அழைப்பை நிராகரித்த சஜித் அணி. எட்கா ஒப்பந்தத்தை கைச்சாத்திட ரகசிய நகர்வு, விமல் குற்றச்சாட்டு. சாலை கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட ஆறு பேர் கைது. பிரதான வீதியோரங்களில் கொட்டப்பட்டுள்ள மருத்துவ கழிவுகள், மக்கள் கோரிக்கை. வாத்துவையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் காயம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரை மைத்ரிபால சிறிசேன தன்னிச்சையாக தீர்மானிக்க முடியாது என அக்கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக நீதியமைச்சர் விஜயதாச களமிறங்குவார் என அக்கட்சியின் முன்னாள் தலைவரான மைத்ரிபால சிறிசேன அறிவித்துள்ளார். இந்நிலையிலேயே தயாசிரி ஜெயசேகர இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் பிளவுபட்டுள்ள அணிகள் ஒன்றுபட வேண்டும் எனவும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சம்பள அதிகரிப்புக்கு எதிராக முதலாளிமார் சம்மேளனம் சட்ட நடவடிக்கை எடுத்தால் தொழிலாளர்களுக்கு சட்ட உதவிகளை வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உரிய திணைக்களங்களுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதன்படி தொழிலாளர்களுக்கு சட்ட உதவி மற்றும் ஆலோசனைகளை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொழிலாளர் அமைச்சர் மனுஷ நாணயக்கார மற்றும் ஏனைய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கொட்டக்கலையில் நடைபெற்ற மே தின கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருந்தார். எனினும் தோட்ட முதலாளிமார் சம்மேளனத்திற்கும் அரசாங்கத்திற்கும் இடையில் அண்மைய நாட்களில் இடம்பெற்ற கலந்துரையாடல்கள் இணக்கப்பாடியின்றி பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருந்ததோடு இணக்கப்பாடியின்றி இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டதாக தோட்ட முதலாளிமார் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. தோட்ட கம்பெனிகளுடன் எவ்வித கலந்துரையாடலுமின்றி சம்பள அதிகரிப்பு செய்யப்பட்டமையினால் தமது தொழிற்சங்கம் நீதிமன்றத்தை நாட உள்ளது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே பெருந்தோட்ட நிறுவனங்களின் சட்ட சமரையும் எதிர்கொள்ள ஜனாதிபதி தயாராகியுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர் சம்பள அதிகரிப்பு விவகாரத்தில் நிறுவனங்கள் அரசாங்கத்தின் தீர்மானங்களை மீறி நடக்க முடியாது என இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்க செயலாளரும் பெருந்தோட்ட விவகாரங்கள் தொடர்பிலான அதிபரின் சிரேஷ்ட ஆலோசகருமான நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார். அதிபர் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், பல சுற்றுகளாக இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னர் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது சம்பள விவகாரத்தில் தொழிலாளர்களை ஏமாற்றும் முயற்சியாகவே எமக்கு தெரிகிறது. நிறுவனங்கள் அரசாங்கத்தின் தீர்மானங்களை மீறி நடக்க முடியாது. அதற்கான அதிகாரம் நிறுவனங்களுக்கு இல்லை. இப்போது உயர்மட்ட குழுவுடன் பேசி தீர்மானிப்பதாக பெருந்தோட்ட நிறுவனங்கள் கூறுகின்றன. மொத்தமாக உள்ள இருபத்தி இரண்டு பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கும் ஐவர் மாத்திரமே சொந்தக்காரர்களாக உள்ளனர். இவர்கள் தேயிலை துறை மாத்திரமன்றி சுற்றுலா, சிறுபோக உற்பத்தி பயிர்கள், மாணிக்கங்கள் அகழ்வு தொழில் துறைகளிலும் வலுவாக செயற்படுகிறார்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்த அழைப்பை ஏற்கப் போவதில்லை, அவருடன் இணைந்து செயற்படுவதற்கு நாம் தயாரில்லை என பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை வெற்றியடைய செய்து நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாதுகாக்க அரசுடன் உடன்படிக்கை செய்து கொள்ள முன்வருமாறு ஐக்கிய மக்கள் சக்தி, ஜேவிபி உள்ளிட்ட அரசியல் கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்தார். இந்நிலையில் கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இது தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்பட நாம் தயாரில்லை. எமது கட்சியை அவர் அளித்தார். புதிய தலைவர்களை உருவாக்க அவர் இடமளிக்கவில்லை. இதனால் எமது கட்சி உறுப்பினர்களுக்கும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ரணிலுடன் எமக்கு எவ்வித கொடுக்கல் வாங்கலும் இல்லை. பலமான அரசியல் கூட்டணியாக தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெறுவோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கண்டி அக்குரணை பிரதேச மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டு வந்த சவால்களுக்கான எதிர்ப்பினை ஆர்ப்பாட்டம் ஒன்றின் மூலம் வெளிக்காட்டியுள்ளனர். பிரதேச சபையினரின் அக்கறையற்ற போக்கினால் ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு எதிராக தம் எதிர்ப்பினை வெளிக்காட்டும் வகையிலேயே நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அக்குரணை பிரதேச சபையினால் கடந்த நான்கு வருடங்களாக அக்குரணையில் உள்ள பாதைகள் செப்பனிடப்படாமலும் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்படாமலும் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டி அக்குரணை நகரில் ஜும்மா தொழுகையை அடுத்து ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது. நீர்வளங்கள் வேலை திட்டத்திற்காக கடந்த நான்கு வருடங்களுக்கு முன் வெட்டப்பட்ட பாதைகள் இன்னும் செப்பனிடப்படாமல் இருப்பதையும் கழிவுகள் சீரான முறையில் அகற்றப்படாமல் இருப்பதையும் பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகள் கவனத்தில் கொள்ளாமல் புறக்கணிக்கப்பட்டு வருவதையும் கண்டித்து அக்குரணை பிரதேச மக்கள் பதாதைகளை ஏந்திக் கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அக்குரணை பிரதேச சபைக்கு அதிகளவிலான வரிப்பணம் அக்குரணை நகரில் இருந்து அறவிடப்பட்ட போதிலும் அபிவிருத்தியின் போது அக்குரணை பிரதேசம் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் பிரதேச மக்கள் அனைவரும் கையொப்பமிட்டு பிரதேச சபையின் செயலாளரிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளனர். இந்நிலையில் பிரதேச சபை செயலாளரின் பொறுப்பு வாய்ந்த நடவடிக்கைகளினால் அக்குரணை பிரதேசத்தில் மக்கள் பயனடையும் வகையிலான நல்ல மாற்றங்களை எதிர்காலத்தில் எதிர்பார்ப்பதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து பெருமளவில் இறக்குமதி செய்யப்படும் இன்ஹேலர்கள் என்ற உள்ளிழுக்கும் சாதனங்களின் தரத்தை மதிப்பிடுவதற்கு தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையத்தை அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரியுள்ளது. இந்நிலையில் உள்ளிழுக்கும் சாதனங்களுக்கு பயன்படுத்தப்படும் மூச்சுக்குழாய் கலவைகளான ஸ்டெராய்ஸ் மற்றும் ஸ்டார்லோன் புரோன் கோடைலேட்டர்கள் உட்பட மருந்துகளின் செயல்திறனை மதிப்பிடுவதற்கும் சந்தைப்படுத்தலுக்கும் பிந்தைய கண்காணிப்பு நடத்தப்பட வேண்டும் என்று சங்கத்தின் தலைவர் ருக்ஷான் பெலன கோரியுள்ளார். இதேவேளை இன்ஹேலர்கள் மூலம் வழங்கப்படும் மருந்துகள் தேவையான தரத்தை பூர்த்தி செய்கிறதா என்பதை கண்டறிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த இரண்டு வருடங்களாக பல தரமற்ற மருத்துவ பொருட்கள் இலங்கையில் பதிவு செய்யப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. எனவே இது ஆஸ்துமா மற்றும் பிற சுவாச நோய்களுக்கு பயன்படுத்தப்படும் இன்ஹேலர்கள் குறித்து சந்தைப்படுத்தலுக்கு பின்னர் விழிப்புடன் கண்காணிப்பை மேற்கொள்வது அவசியமாகும். மேலும் இறக்குமதி செய்யப்படும் உள்ளிழுக்கும் மருந்து பொருட்களின் தரம் மற்றும் பாதுகாப்பு குறித்து மருத்துவர்கள் எழுப்பியுள்ள சந்தேகங்களின் அடிப்படையிலேயே பெலன இந்த கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். சர்வதேச ரீதியில் ரூபாவின் பெறுமதியில் வளர்ச்சி பதிவாகியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்லாபிட்டிய தெரிவித்துள்ளார். உலகில் மிகவும் வேகமாக வளர்ச்சியடைந்து வரும் நாணய அலகுகளில் ஒன்றாக இலங்கை ரூபா பதிவாகியுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டின் முதல் நான்கு மாதங்களிலும் உலகின் ஏனைய நாணய அலகுகளுடன் ஒப்பீடு செய்யும் போது ரூபாவின் பெறுமதி குறிப்பிடத்தக்க அளவு வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். முதல் நான்கு மாதங்களிலும் அமெரிக்க டாலருக்கு நிகராக ரூபாவின் பெறுமதி ஒன்பது தசம் ஒன்று வீத வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது.
யூரோ நாணய அலகுடன் ஒப்பீடு செய்யும் போது ரூபாவின் பெறுமதி பனிரெண்டு தசம் ஏழு வீதத்தினால் உயர்வடைந்துள்ளது. வடமராட்சி கிழக்கு சாலை கடற்பகுதியில் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பில் சட்டவிரோதமாக ஒளிப்பாற்றி மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த ஆறு பேர் மூன்று படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத செயற்பாடுகளை தடுத்து நிறுத்தும் நோக்கில் வெற்றிலைக்கேணி கடற்படை கடற்பரப்பில் தொடர் கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நேற்று சாலை கடற்பகுதியில் வைத்து குறித்த ஆறு பேரும் சட்டவிரோத மீன்பிடி உபகரணங்களுடன் கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் உடைமைகளுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக யாழ்ப்பாணம் கடற்றொழில் பரிசோதகரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இணையவழி மூலம் சந்தேகத்துக்கு உரியவர்களை நீதிமன்றங்களில் தொலைதூரத்திலிருந்தே முன்னிலைப்படுத்துவதற்கு வசதியாக நடமாடும் நீதிமன்ற அமைப்புகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன. இதன் முதல் நிகழ்வுகள் இன்று தென் மாகாணத்தில் உள்ள மூன்று சிறைச்சாலைகளில் இடம்பெற்றுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையின் போதைப்பொருள் மற்றும் குற்றவியல் அலுவலகத்தின் நிதியுதவியுடன் நிறுவப்பட்ட இந்த நடமாடும் நீதிமன்ற அமைப்புகள் அனுகுகொலபெலச, மாத்தறை மற்றும் காலி சிறைச்சாலைகளில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அனுகுகொலபெலச சிறைச்சாலையில் உள்ள நடமாடும் நீதிமன்ற பிரிவு இன்று காலை நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ முன்னிலையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் இறையாண்மையை இந்தியாவுக்கு காட்டிக் கொடுப்பதற்கு ஆட்சியாளர்கள் தயாராகி வருகின்றனர். எட்கா உடன்படிக்கையை கைச்சாத்திடுவதற்குரிய ஏற்பாடுகளும் ரகசியமாக இடம்பெறுகின்றன என உத்தரலங்கா சபாகயவின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாவது சுதந்திர போராட்டத்தை ஆரம்பிக்க மக்கள் உத்தரலங்கா சபாகயவுடன் கைகோர்க்க வேண்டும் என அவர் அறைகூவல் விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் என்றுமில்லாதவாறு பொருளாதார கேந்திர முக்கியத்துவமிக்க இடங்களை விற்பனை செய்யும் நிலை காணப்படுகின்றது. இலங்கை மின்சார சபையை பனிரெண்டு கூறுகளாக பிரித்து இந்திய நிறுவனங்களுக்கு விற்பதற்கு தயாராகின்றனர். இலங்கையையும் இந்தியாவையும் இணைப்பதற்குரிய பாதை பற்றியும் பேசப்படுகின்றது. விமான நிலையங்கள் அனைத்தும் இந்தியாவுக்கு வழங்கப்படும் என அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ கூறியுள்ளார். இந்திய ரூபாவை இலங்கையில் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாக்கப்படும். அதேபோல இலங்கை மற்றும் இந்திய சுங்கங்களை இணைப்பதற்குரிய சாத்தியம் பற்றியும் பேசப்படுகின்றது. இவ்வாறு இலங்கையை இந்தியாவின் மாநிலமாக மாற்றுவதற்கு முயற்சி எடுக்கப்படுகின்றது. இது நாட்டின் இறையாண்மையை காட்டிக் கொடுக்கும் செயலாகும். எட்கா உடன்படிக்கையின் உள்ளடக்கங்கள் கோரப்பட்டாலும் அவை வழங்கப்படுவதில்லை. ரகசியமான முறையில் உள்ளடக்கங்கள் இடம்பெற்று வருகின்றன என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மன்னார் பிரதேச சபைக்கு சொந்தமான மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி ஓரங்களில் மருத்துவ கழிவுகள் உட்பட பொலித்தீன் கழிவுகள் முறையற்ற விதமாக கொட்டப்பட்டுள்ளமை சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக வீதியோரங்களில் பொலித்தீன் பைகளால் சுற்றப்பட்டு பாரிய அளவு குப்பைகள் வீதியோரங்களில் பல்வேறு இடங்களில் கொட்டப்பட்டுள்ள நிலையில் அவை காற்று காரணமாக முழு பகுதியிலும் நிறைந்து காணப்படுவதுடன் மிருகங்களும் அவற்றை உண்ணும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக மருத்துவ கழிவுகளும் முறையற்ற விதமாக கொட்டப்பட்டுள்ளதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளதுடன் மாவட்டத்தின் பிரதான வீதியில் இவ்வாறான குப்பைகள் நீண்ட காலமாக கொட்டப்பட்டு வருவதை மன்னார் பிரதேச சபை கவனத்தில் கொள்ளாமல் குப்பைகளை அகற்றாமல் செயற்படுவதை காணக்கூடியதாக உள்ளது. அதே நேரம் பொலித்தீன் பைகள், பிளாஸ்டிக் போத்தல்கள் அதிகளவு கொட்டப்பட்டு காணப்படுகின்ற நிலையில் அவ்வப்போது பெய்யும் மழையின் போது டெங்கு நுளம்புகளும் பெருகக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனவே அப்பகுதியில் கொட்டப்பட்டுள்ள குப்பைகளை உரிய விதமாக அகற்றுவதோடு அப்பகுதிகளில் குப்பைகளை கொட்டும் நபர்களுக்கு எதிராக பிரதேச சபை மற்றும் சுகாதார ஊழியர்கள் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
வாத்துவை மொல்லிகுட பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சில நிமிடங்களுக்கு முன்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். உணவகம் ஒன்றிற்கு முன்பாக இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். யாழ்ப்பாணத்தில் ஐந்து நாடுகள் பங்கு பெற்றும் சர்வதேச சிலம்பம் போட்டியானது யாழ் துரையப்பா விளையாட்டு அரங்கில் நடைபெறவுள்ளது. குறித்த போட்டியானது சிவலிமன் சிலம்ப சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வானது இலங்கை சிவலிமன் சங்கத்தின் தலைவரும் உலக சிவலிமன் சங்கத்தின் இலங்கை தலைவருமான ஜசோதரன் தலைமையில் ஆரம்பமாகியுள்ளது. Ilangai, India, London, Malaysia, Dubai மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த போட்டியாளர்கள் கலந்து கொண்டு போட்டியில் விளையாடி வருகின்றனர். இந்த விழாவின் பரிசளிப்பு நிகழ்வில் இளைஞர் மற்றும் விளையாட்டு ராஜாங்க அமைச்சர் ரோஹண திசாநாயக்க கலந்து சிறப்பிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.